வணக்கம் நண்பர்களே.
நம்ம நேயர்களில் பலர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கக்கூடிய ரெண்டு கேள்வி என்ன பார்த்தீங்கன்னாக்கா, வட இந்திய சுற்றுலா நான் தனியாக போனால் அங்கே தென்னிந்திய உணவு கிடைக்குமா? நீங்கள் அடிக்கடி தனியாக போகிறேன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் எந்த உணவு சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி போகிறதுனால எனக்கு வட இந்திய உணவு வந்து ஓரளவுக்கு பரிச்சயம் ஆயிடுச்சு. இருந்தாலும்
நமது தென்னிந்திய உணவுக்கும் வட இந்திய உணவுக்கும் என்ன வித்தியாசம்? இது ஏன் இந்த நிகழ்ச்சியில பேசுறோம்னா, நம்ம தமிழ்நாட்டு ஆட்களுக்கு எப்பவுமே இந்த பிரச்சனை உண்டு. வடநாடு போனா நம்ம சாப்பாடு கிடைக்குமா? இவங்களுடைய கேள்வி எப்பவுமே இதுவாக தான் இருக்கும். அது என்னமோ தெரியல, மற்ற மாநிலங்களில் உள்ளவங்கெல்லாம் எங்க போனாலும் இந்த உணவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு மட்டும்தான் எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம ஊர் சாப்பாடு வேணும், நம்ம ஊர் இட்லி தோசை சாம்பார் வேணும் அப்படிங்கிற நினைப்பு இருக்கிறதுனால ஏன் அது கிடைக்க மாட்டேங்குது? அப்ப தனியா ஒரு செப்பரேட் டீமா கூட்டு போகும்போது சமைக்கும் போது அதுக்கான கட்டணங்கள் அதிகமாக தான் ஆகும். ஸோ அதை விடுத்துட்டு நம்ம சிக்கனமா போகணும் அப்படி பார்க்கும்பொழுது வட இந்தியாவில எந்த மாதிரி உணவுகளை காலையில சாப்பிடுறாங்க, மத்தியானம் எந்த மாதிரி உணவு சாப்பிடுறாங்க, இரவுல எந்த மாதிரி உணவு சாப்பிடுறாங்க, அதை பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
நம்மளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா காலையில என்ன சாப்பிடுறோம்? இட்லி அல்லது தோசை அல்லது உப்புமா இந்த மாதிரி சாப்பிடுறோம். மதியம் சாதம் வச்சு சாப்பிடுறோம். சாதத்துக்கு சாம்பார், ரசம், வத்த குழம்பு, மோர் இந்த மாதிரி சாப்பிடுறோம். 2-3 காய் வேணா வச்சுக்கிடுவோம். இரவு சிலருக்கு சாதம் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும், பலருக்கு டிஃபன் மீண்டும் அதே தோசை அல்லது இட்லி அல்லது சப்பாத்தி இந்த மாதிரி சாப்பிடுறது பழக்கம். ஆக ஒரு வகையில பாருங்க, நம்ம அரிசியை வந்து வெவ்வேறு வடிவங்களை திரும்பி திரும்பி பயன்படுத்திட்டே இருக்கோம். காலையில இட்லி அல்லது தோசை, இது எதுல இருந்து செய்யறோம்? அரிசியில இருந்து தான். ஸோ அரிசியை மாவாக்கி செய்யறோம். அபூர்வமா சில பேர் சப்பாத்தி சாப்பிட்றோம், அது மட்டும் கோதுமை. மற்றபடி சாதம் இட்லி சாப்பிட்டோமா திரும்பவும் அரிசி தான். ஸோ நம்மளுடைய உணவு பழக்கங்கள் எப்பவும் அரிசியே இருந்துகிட்டு இருக்கு. ஆனா வட இந்தியா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அங்க எப்பவுமே கோதுமை தான். 3 வேளையும் கோதுமை இல்லாம அவங்களால இருக்க முடியாது. நம்மளால எப்படி 3 வேளையும் அரிசி இல்லாம இருக்க முடியாதோ அதே போல 3 வேளையும் கோதுமை இல்லாம அவங்களால இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சமையல்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய மசாலா பொருட்களுடைய அந்த வகை வேறு, அந்த டேஸ்டே வேற. அவர்கள் பயன்படுத்தக்கூடிய மசாலாவுடைய அர்த்தம் வேற. நாம பயன்படுத்துற பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்கா கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் அந்த மாதிரி பயன்படுத்துவோம். என்ன காரணம்? இங்க அதுதான் விளையுது. இப்ப கேரளாவில் பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துவாங்க. ஏன்? அங்க தேங்காய் நிறைய விளையுது. அதே போல வட இந்தியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க பூரா கடுகு தான் அதிகமா விளையுது. ஸோ கடுகுல இருந்து எடுக்கக்கூடிய எண்ணெயை தான் அவங்க பயன்படுத்தி வராங்க. ஸோ ஆரம்பத்திலிருந்தே அவங்க பயன்படுத்தி வர்றதுனால அவங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சி போச்சு. நம்மள மாதிரி புதுசா இங்கேருந்து போறவங்களுக்கு, நம்ம இந்த கடல் எண்ணெய் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி பார்த்தவங்களுக்கு அந்த கடுகு எண்ணெயுடைய ஸ்மெல்லு வித்தியாசமா தெரியுது. பட் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெகுலரா எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு அந்த எந்த வித்தியாசமும் தெரியறது இல்லை. வட இந்தியாவில வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு வகையான உணவு பழக்கம் இருக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது பெரும்பாலும் எல்லா இடங்களையும் பாத்தீங்கன்னாக்கா காலை டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்ன சாப்பிட்றாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா poori sabji,
இந்த poori சப்ஜின்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஊர்ல poori கிழங்குன்னு சொல்றோம்ல, அதே தான் அங்க. இந்த poori சப்ஜியில என்ன ஒரு டிஃபரன்ஸ் சொன்னா, நம்ம ஊர் poori வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா லேசா போட்டு தருவாங்க, உஃப்னு இவ்வளவு பெருசா இருக்கும், ஆனா உயிரே இருக்காது அதுல. ஆனா அவங்க போடுற poori வந்து நல்லா திக்கா கனமா இருக்கும். அது ஒரு பாயிண்ட். அடுத்தது வந்து அந்த பூரியோட எண்ணிக்கை அதிகமா இருக்கும். குட்டி குட்டி பூரியா போட்டாலும் 6 poori 8 பூரின்னு தருவாங்க. சில பெரிய கடையில 4 பூரின்னு தருவாங்க. சரி, தொட்டுக்கிற அந்த உருளைக்கிழங்குன்னு சொல்றோமே, அது நம்ம மாதிரி டேஸ்ட்ல அவங்க விற்க மாட்டாங்க, அது சற்று வித்தியாசமா இருக்கும். இதுவே கொஞ்சம் பெரிய கடைகளில் போனீங்கன்னா, அதாவது ஒரு 50 ரூபா 60 ரூபா சாப்பிட்ற அளவுக்கு போனீங்கன்னா, அவன் வந்து ஒரு 3 poori 4 poori தருவான். நல்ல பெரிய பூரியா இருக்கும். தொட்டு கொடுக்கிற சப்ஜி பாத்தீங்கன்னாக்கா நிறைய காய்கறிகள் சேர்ந்துருக்கும். அது கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, பட்டாணி இதெல்லாம் கலந்துருக்கும். இதோட அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, சில இடங்கள்ல வந்து ஒரு ஸ்வீட் வச்சிருவாங்க. கட்டாயம் இதோட ஊறுகாய் கட்டாயம் இருக்கும். இதுதான் பெரும்பாலும் எல்லா இடங்களையும் சாப்பிடக்கூடிய உணவு. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு உணவு சாப்பிடுவாங்க. இதே poori வந்து மைதால போடுவாங்க. இப்ப நான் சொன்ன poori போறாமே கோதுமை மாவுல பண்றது. அது கோதுமை மாவு அங்க ஆட்டா மாவுன்னு சொல்லுவாங்க அவங்க. இப்ப மைதா மாவுல போடும்போது அதுக்கு என்ன பேருன்னா சோளே பட்டூரே அப்படிம்பாங்க. சோளே பட்டூரே, வேற ஒண்ணும் இல்ல. நம்ம ஊர்ல சோளா பூரின்னு சொல்றோம் இல்லையா, அதை நம்ம சோளா poori ஒன்னே ஒன்று இருக்கும். பட் அவங்க எப்பொழுதுமே 2 poori வைப்பாங்க. அது மைதா மாவுல செஞ்சிருப்பாங்க. அதுக்கு என்ன அந்த தொட்டுக்கிற சப்ஜி, சப்ஜினா காய்கறின்னு அர்த்தம். அது என்ன பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொண்டக்கடலை, சன்னான்னு சொல்லக்கூடிய கொண்டக்கடலை மசாலா வச்சு வச்சிருப்பாங்க. ஸோ அது ஒரு டேஸ்ட். அதோட கொஞ்சம் வெங்காயம், எல்லா இடத்துலையும் கொஞ்சம் வெங்காயம், அல்லது வந்து இந்த முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி, சிவப்பு முள்ளங்கி, பச்சை வெங்காயம் இதையும் கூட வைப்பாங்க. கட்டாயம் ஊறுகாய் வைப்பாங்க. ஸோ இது சில இடங்கள்ல இப்படி இருக்கும். இன்னும் பல இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா சமோசா தான் சாப்பிட்டு போவாங்க. கால் எடுத்த உடனே 2 சமோசா, நல்ல பெரிய சமோசாவா இருக்கும். ஒரு சமோசா 10 ரூபா இருக்கும். அது பெரிய கூம்பு வடிவத்துல இருக்கும். உள்ள உருளைக்கிழங்கு மசாலா தான் இருக்கும். ஆனா அந்த உருளைக்கிழங்கு மசாலா டேஸ்ட் வந்து நம்ம டேஸ்ட் இருக்காது, அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஸோ அதுல கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த புதினா சட்னி மாதிரி ஏதோ சட்னி ஊற்றி அல்லது சாஸ் ஊற்றி அதை 2 சாப்பிட்டு அப்படியே வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ காலை சாப்பாடுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இன்னும் சில இடங்களை பார்த்தீங்கன்னாக்கா கச்சோரி அப்படின்னு சாப்பிடுவாங்க. இந்த கச்சோரிங்கிறது வேற ஒண்ணுமே இல்லை, அதே கோதுமை மாவை நல்ல கனமா தட்டி அதுக்கு உள்ள இந்த மசாலா, இந்த மிளகாத்தூளோட சேர்ந்து சில மசாலா உள்ள வச்சு அப்படியே பொத்தி உருண்டையா வச்சு வட்டமா போட்டு அதை லேஸ் காய்ச்சல போட்டு அதில் மொறு மொறுன்னு வந்து எடுத்துருவாங்க. ஸோ அதை எடுத்து அதில் 2 பீஸ் எடுத்து ஒதுக்கி போட்டு அது மேலே 2-3 வகையான சட்னி ஊற்றி அதை சாப்பிட்டு போறது சில ஏரியாவில் பழக்கம். இது தவிர bread pakora அப்படின்னு சொல்லுவாங்க. பிரெட் பக்கோடானா வேற ஒன்றும் இல்லை, நம்ம பிரெட் இருக்கு இல்லையா, கடையில் வைக்கக்கூடிய பிரெட், அதை என்ன செய்வாங்கன்னா ஒரு நடுவில் ரெண்டா கட் பண்ணி முக்கோண வடிவத்தில் கட் பண்ணுவாங்க. கட் பண்ணி அதை அப்படியே எண்ணெயில போட்டு பொரிச்சு பொரிச்சு தருவாங்க.
கடலை மாவுல முக்கி
அவங்க வந்து கார்ன்ஃபிளவர் மாவு தான் சேர்ப்பாங்க, அரிசி மாவு சேர்க்க மாட்டாங்க. கடலை மாவு பிளஸ் கார்ன்ஃபிளவர் மாவு போட்டு அதை பொரிச்சு சாப்பிடுவாங்க. அதை 2 சாப்பிட்டு அப்படி போயிட்டே இருப்பாங்க சில இடங்கள்ல. இன்னும் சில இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா போகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உப்புமா, அவல் உப்புமா, போகான வேற ஒன்றும் இல்லை, அவல் உப்புமா. இந்த அவலை வந்து லேசாக வந்து நனைச்சி அதில் லேசாக மஞ்சள் பொடிலாம் தூவி கடுகுளுந்தம் பருப்பு தாளித்து அதில் வந்து லேசாக மேலே ஓமப்பொடி அல்லது காரப்பொடி இதெல்லாம் தூவி பக்கத்தில் வழக்கமாக வெங்காயம் வச்சிருவாங்க. மேலே ஒரு சன்னா குழம்பு மாதிரி குழம்பு ஊற்றுவாங்க. எனக்கு அது பிடிக்காது. பட் அந்த போக உப்புமா தனிப்படமும் நல்லா இருக்கும். பட் காரம் போடுறதுக்கு முன்னாடி வாங்கிக்கிடுங்க, அது நல்லா இருக்கும். அது பல இடங்களில் சாப்பிடுவாங்க போகான்னு சொல்லக்கூடிய அவல் உப்புமா. இது போக தோக்லா அப்படின்னு ஒரு வெரைட்டி இருக்கு. அது வேற ஒன்றும் இல்லை, கடலை மாவை அந்த கொஞ்சம் ஜீனி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு அதை அப்படியே ஒரு பேனில் வச்சு அப்படியே அவிச்சு எடுத்துருவாங்க. இட்லி குக்கரில் வச்சு அது கொஞ்சம் லேசாக புளிக்க வச்சு இட்லி குக்கர் வைக்கும்போது அது ஒரு கேக்கு மாதிரி இருக்கும், கடலை மாவில் செஞ்ச கேக்கு மாதிரி இருக்கும். அது மேலே தாளிசம் பண்ணி ஊற்றிருப்பாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நம்ம ஒரு இட்லி மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் உப்பு சப்பு இல்லாமல் இருக்கும். அது வந்து டோக்லா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றத நான் பார்த்துருக்கிறேன். அது என்னமோ எனக்கு வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய காலை உணவாக இருக்கும். ஆனால் எது இருக்கோ இல்லையோ கட்டாயம் அவங்க உணவுல வந்து உருளைக்கிழங்கு, இந்த ஆட்டா மாவு, கோதுமை மாவு இல்லாமல் அவங்க உணவு எதுவுமே கிடையாது. ஸோ இது போக இன்னும் சில இடங்களில் வந்து பாவ் பாஜின்னு சொல்லக்கூடிய அல்லது வந்து என்ன சொல்றது வடா பாவ்னு சொல்லுவாங்க. ஒரு பன்னுக்கு நடுவில் இந்த போண்டா ஒரு வடையை உள்ள வச்சு அதை நசுக்கி எப்படி சாப்பிடுவாங்க, அதுவும் பார்த்துருக்கிறேன். அது மும்பை கோவா சைடில் பார்த்துருக்கிறேன். ஸோ இப்போ வந்து மதிய சாப்பாடை பார்ப்போம். மதிய சாப்பாடு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து நம்ம சாப்பாடுன்னு சொல்கிறோம். ஒரு இலையில வந்து சாதம் வச்சு 2-3 காய் வச்சு அப்பளம் வச்சு ஒரு சாம்பார், ரசம், வத்த குழம்பு, மோர் இப்படி சாப்பிடுவாங்க. நம்ம பழக்கம். வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மதிய சாப்பாடை thali அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நம்ம கழுத்துல தொங்க போட தாலின்னு சொல்றீங்களா? ரெண்டும் ஒன்று தான், அதே ஸ்பெல்லிங் தான், அதே உச்சரிப்பு தான். ஆனால் தாலின்னு சொன்னா மதிய உணவு அப்படின்னு தான் அர்த்தம். அதை thali பிளேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த thali பிளேட்னு சொன்னா பெரும்பாலும் ரேட் வித்தியாசப்படும். 80 ரூபாயில இருந்து 150 200 ரூபா வரைக்கும் இருக்கும். இந்த thali பிளேட்டானது கடைக்கு கடை மாறும். அந்த கடையோட ஸ்டாண்டர்டு தகுந்த மாதிரிக்கு குவாலிட்டி அதிகமாக இருக்கும். இதே 60 ரூபாய்க்கு சாப்பிட்றத வழக்கம் நான் பார்த்துருக்கிறேன். 150 ரூபா கூட சாப்பிட்றது இருக்கும். என்ன வித்தியாசம்னா அதுல குவாலிட்டி. இதுல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா பெரும்பாலும் ஒரு 4 ரொட்டி சப்ஜி 4 ரொட்டி கொடுப்பாங்க, அல்லது சில வரைக்கும் 6 ரொட்டி கொடுப்பாங்க. இந்த ரொட்டி கொஞ்சம் சாஃப்டா இருக்கும். அப்படி வெறும் எண்ணெயெல்லாம் போட்டுக்க மாட்டாங்க. பட்டர் ரொட்டி வேணும்னா பட்டர் போட்டு தடவுனா அது கூடுதலாக காசு கேட்பாங்க. ஸோ அந்த ரொட்டி ஒரு 4 அல்லது 6 இருக்கும். அது போக அதுல ஒரு தால் ஃப்ரைன்னு சொல்லக்கூடிய பருப்பு அதை லேசா, இது போக ஒரு சப்ஜி, ஏதோ ஒரு காய். இந்த காயானது வெறும் உருளைக்கிழங்கு பட்டாணி இருந்தால் ரேட்டு கம்மியா இருக்கும். அதுல கொஞ்சம் காஸ்ட்லியான பன்னீர், பட்டர் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா காசு கூட வரும். ஸோ அந்த மாதிரி இதில் தான் ரேட்டு கூட வரும். ஸோ அந்த மாதிரி 2 சப்ஜி இருக்கும். ஒரு பப்பட் அப்பளம் வைப்பாங்க, ஊறுகாய் கட்டா வைப்பாங்க, இதோட பச்சை வெங்காயம் வச்சிருப்பாங்க.
சாதம் கொஞ்சம் போல தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா சப்பாத்தி 4 சப்பாத்தி 5 சப்பாத்தி சாப்பிட்றதுனால சாதம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அந்த சாதம் அவ்வளோவா வெந்து இருக்காது, சுமாராக தான் இருக்கும், ஆறி தான் இருக்கும். அதில் இந்த பருப்பை ஊற்றி சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். அவங்கள மத்தியான சாப்பாடு இதுதான் thali பிளேட் அப்படின்னு பேர். இந்த thali பிளேட் வந்து வெரைட்டி வெரைட்டியாக பார்க்கலாம் நீங்கள். மராட்டி தாலின்னு உண்டு, அது வேற மாதிரி இருக்கும், கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். குஜராத்தி தாலினா அது வித்தியாசமா இருக்கும். ராஜஸ்தான் தாலினா அது வித்தியாசமா இருக்கும். ஜெயின் தாலின்னு சொல்லுவாங்க, இருக்கிற கொஞ்சம் காஸ்ட்லியானது. அந்த thali பிளேட்ல கொஞ்சம் வெரைட்டியா அதிகம் வச்சு ஒரு ஸ்வீட்டும் வச்சாங்கன்னா ரேட்டு கூட இருக்கும். இல்லை வெறும் 4 சப்பாத்தி கொஞ்சம் சாதம் வச்சு 2 சப்ஜி மட்டும் வச்சாங்கன்னா கம்மியா இருக்கும். அது வந்து எதை பொறுத்து, அந்த கடைகளுடைய ஸ்டாண்டர்டை பொறுத்து மாறும். இதுதான் மதிய உணவு. இரவை பொறுத்த வரைக்கும் மீண்டும் இதே thali தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் இதே ஒரே பிளேட்ல வந்து அவங்களுக்கு சிக்கனும், ஏன்னா 4 சப்பாத்தியும் வந்துடும், கொஞ்சம் சாதமும் வந்துடும், 2 சப்ஜியும் வந்துடும். இல்லை சார் எனக்கு வந்து இந்த சாதம் வேண்டாம் பிடிக்கலன்னு சொன்னா 2 சப்பாத்தி கூட தருவாங்க, அதை வாங்கிக்கலாம். இப்போ நைட்ல வந்து இப்படி இல்லாம வெறும் ரொட்டியும் சப்ஜி மட்டும் வாங்கிக்கலாம். ரொட்டிக்கு தனி ரேட்டு, ஒரு ரொட்டி 6 ரூபாய் 8 ரூபாய் இருக்கும். அதில் பட்டர் ரொட்டினா 10 ரூபா 12 ரூபான்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு எத்தனை ரொட்டி வேணும் வாங்கிக்கலாம். சப்ஜி தனியாக ரேட்டு கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். இந்த சப்ஜி பார்த்தீங்கன்னாக்கா தால் ஃப்ரை இருக்கிற கம்மியான அதுதான் 70 ரூபா இந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு தால் ஃப்ரை வாங்கினீங்கன்னா 2 பேர் சாப்பிடலாம் நம்ம ஊருக்காரங்களுக்கு. ஏன்னா அவங்க 10 15 சப்பாத்தி சாப்பிடுவாங்க, நம்ம 4 அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. ஸோ அதனால ஒரு சப்ஜி பிளேட் வாங்கினீங்கன்னா 2 பேரும் ஷேர் பண்ணிக்கலாம். அதே போல மற்ற சப்ஜியும் போது பார்க்கும்போது கோபி அப்படின்னு சொன்னா காலிஃபிளவர், அப்புறம் இந்த பாலக் பன்னீர்னு சொல்லும்போது அந்த பன்னீர் பாலாடை கட்டியில் செய்யக்கூடிய அந்த கட்டியில் செஞ்சு பாலக் பன்னீர் வச்சிங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும். இதோட வந்து காஜு அப்படின்னு சொல்லுவாங்க. காஜுன்னா முந்திரி பருப்பெல்லாம் போட்டு அந்த காய்கறியில முந்திரி பருப்பெல்லாம் கிடக்கும். ஸோ அது இன்னும் கூட இருக்கும், 250 ரூபா 200 ரூபான்னு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சாய்ஸ் தான். ஸோ இப்படியும் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வரலாம். ஸோ இதெல்லாம் நீங்க கிடைக்கிற இடத்துல கிடைக்கிற மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த சிரமமும் கிடையாது. என்ன இதுல பூரா வந்து அவங்க பெரும்பாலும் ஆயில் சேர்க்கும் போது கடுகு எண்ணெய் தான் சேர்ப்பாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து இந்த சன்ஃபிளவர் ஆயில் சேர்த்துட்டு வராங்க. பட் பெரும்பாலும் வந்து இந்த கடுகு எண்ணெய் தான். அது நீங்க சமோசா போட்டாலும் சரிதான், அது கச்சோரி போட்டாலும் சரிதான். சப்பாத்தி மட்டும் அவங்க வந்து ரொட்டின்னு சொல்லுவாங்க, சப்பாத்தின்னு சொல்ல மாட்டாங்க. ரொட்டியை வந்து எண்ணெய் போடாம தோசைக்கல்ல போட்டு அப்படியே ஒரு தீயில விட்டு புஷ்ஷுன்னு உப்பி வந்திருக்கும், ரொம்ப சாஃப்டா இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்டா நமக்கு யாருக்கும் சப்பாத்தி போடவே வராது. ஸோ அவங்கள சப்பாத்தி போடுறதுல அவங்க கெட்டிக்காரங்க தான். ஸோ அந்த சாஃப்டான சப்பாத்திக்கு சப்ஜி தொட்டு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாதம் எனக்கு பிடிக்காது. நான் எப்பொழுதுமே அந்த சாதத்துக்கு போல கூட ரெண்டு சப்பாத்தி வாங்கிக்கிடுவேன். ஸோ இதுதான் நண்பர்களே வந்து வட இந்திய உணவு. ஸோ இந்த உணவு உங்களுக்கு ஒத்துக்கிடும், பிரச்சனை இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்க சிக்கனமான முறையில வட இந்தியாவை சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம். தென்னிந்திய உணவுன்னு தேடி தேடி போகும்போது உங்களுக்கு நேரமும் காலமும் வீணாகும். ஏன்னா எல்லா இடங்களும் இருக்காது. இப்போ காசி, அலகாபாத் இந்த மாதிரி இடங்கள் போனீங்கன்னா அங்கங்க இட்லி தோசை கிடைக்கும். பட் எல்லா இடங்கள்லையும் தோசை கிடைக்க வாய்ப்பு இருக்கு, இட்லி கிடைக்க கிடைக்காது. ஏன்னா இட்லி யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனாலதான் அபூர்வமா மும்பை போனீங்கன்னா கிடைக்கும், ஷீரடி போனா கிடைக்கும், இன்னும் வட இந்தியாவில் இந்த ராஜஸ்தான் பக்கம் போனீங்கன்னா இட்லிலாம் என்னன்னு தெரியாது, அவங்க பார்த்ததே கிடையாது, அவங்க சாப்பிட்ற பழக்கமும் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய கிளைமேட்டுக்கு இந்த சப்பாத்தி அவங்களுக்கு ஜீரணத்துக்கு ஒத்து வரும். ஸோ அதனால தான் அவங்க அப்படி சாப்பிட்றாங்க. ஸோ எனவே நண்பர்களே, இந்த உணவெல்லாம் நீங்க புதுசா இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை இருந்தா நிச்சயமாக சிக்கனமாக வட இந்தியாவை குறைந்த செலவில் சுற்றி பார்த்துட்டு வரலாம். இது போன்ற சுற்றுலா தகவல் மட்டுமல்லாது ரயில் சார்ந்த தகவலுக்கும் நமது இன்று ஒரு தகவல் 360 எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.